Hello everyone, welcome back to channel. இன்றைக்கான கிளாஸில் பிரின்சஸ் ப்ளவுஸோட பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எயிட் டைப்ஸ் ஆஃப் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது பிரின்சஸ்க்கான டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். Princess one and princess two. இதுக்கு முன்னாடி ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த ப்ளவுஸ் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம கிளாஸில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், லெவன் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் ஒரு ப்ளவுஸை மெஷர் பண்ணுவோம். ஆனால் பிரின்சஸ் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எயிட் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் ஒரு ப்ளவுஸ்க்கு நம்ம மெஷர்மெண்ட் போட்டு கட் பண்ண போகிறோம். மார்பு சுற்றளவு நார்மலாக எப்படி எடுப்பீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. பின் உயரம் என்ன ஹைட் எடுக்கிறீங்களோ அதே தான் முன் உயரம் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பின் உயரம் பதிமூன்று அப்படின்னு எடுத்திங்கன்னா முன் உயரமும் நம்ம பதிமூன்று தான் வைக்கணும். அப்படியே க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்க அந்த நாலு பாயிண்ட்ஸை விட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா கை நீளம் நார்மலாக எடுக்கிற மாதிரி எடுக்கணும். கை சுற்றளவும் எப்பயுமே எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது ஹைலைட் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸ்க்கு வரலாம். கழுத்து அகலம் நாலரை இன்ச்சு. நார்மலாக ஒரு ப்ளவுஸ்க்கு நம்ம ரெண்டே கால் தான் வைப்போம். ஆனால் இதில் வந்து நாலரை இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. கழுத்து உயரம் கழுத்து உயரம் மூன்றரை இன்ச்சு, தோள்பட்டை மூன்றரை இன்ச்சு, ஆம்கோல் உயரம் எட்டு இன்ச்சு. முன்னாடிக்கும் சரி பின்னாடிக்கும் சரி ரெண்டுத்துக்குமே ஒரே அளவு தான் எட்டு இன்ச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட ப்ரீவியஸாக ஒரு பேப்பர் வச்சு காட்டுறேன் இல்லையா, அதுதான் வந்து நம்ம ஆக்சுவலாக எடுக்கிற மெஷர்மெண்ட். பட் இப்போ வந்து ஒரு சில மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கட் பண்ணியிருப்போம். தனித்தனியாக பின் கழுத்து உயரம் முன் கழுத்து உயரம் எடுக்கிறத கட் பண்ணியாச்சு. அண்ட் பின் உயரம் முன் உயரம் அப்படின்றதுமே நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்க பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம மெஷர்மெண்ட் போட போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஹைலைட் பண்ணியிருக்க ஃபோர் பாயிண்ட்ஸு எல்லாருக்குமே காமன் தான். நீங்கள் யாருக்கு ஸ்டிச் பண்ணாலுமே அந்த நாலு பாயிண்ட்ஸ் காமன். அதில் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. கழுத்து அகலம் அப்படின்னா நாலரை, நீங்கள் எங்கேயுமே மெஷர்மெண்ட் அது ப்ளவுஸில் எடுக்க வேணாம். கழுத்து உயரம் அப்படின்னாலும் மூன்றரை இன்ச்சு. ஏன்னா பிரின்சஸ்க்கு என் எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன்னா, பிரின்சஸ்க்கு நெக்கு போட் ஷேப்பில் வரும். ஸோ மூன்றரை இன்ச் வச்சோன்னா நமக்கு அகலமாக கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த மெஷர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி. மார்பு சுற்றளவு, பின் முன் உயரம், கை நீளம், கை சுற்றளவு, இதால் இது எல்லாத்துக்குமே நார்மலாக ஆட் பண்ணுற ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் சேர்த்துக்கோங்க. அந்த ஹைலைட் பண்ணியிருக்க விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், மார்பு சுற்றளவுக்கு ஒன் இன்ச் ஆட் பண்ணியிருப்பேன். கை நீளம் கை சுற்றளவுக்கு ஒன்றரை ஒன்றரை ஆட் பண்ணியிருப்பேன். பின் முன் உயரத்துக்கு ரெண்டு இன்ச் ஆட் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நியூவாக ஒரு பேட்டர்ன் இப்போ தான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, பேட்ச் ஒர்க்காக இருந்தாலும் ஓகே, பிரின்சஸ்னாலும் ஓகே, கிராஸ் கட் எல்லாத்துக்குமே பேப்பர் கட்டிங் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணி லைனிங்கில் பண்ணுங்கள். டைரெக்டாக லைனிங்கில் பண்ணும்போது ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பேப்பரில் நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா லைனிங்க்கு போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பேப்பரை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். பேப்பர் எப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயம்லாம் பேசிக் பிகினிங்லேயே நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதை பார்த்துட்டு வந்து பேப்பரை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிம்பிள் தான், பேப்பரை ரெண்டாக ஒட்டிட்டு அதை வந்து ஈக்குவலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணால் நமக்கு மார்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி அகலம் கிடச்சிரும். அதை யூஸ் பண்ணி மார்பு சுற்றளவு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை வந்து போட்டுக்கோங்க.
ஆஸ் யூஷுவல் மார்க் பண்ணுற மாதிரி பின் உயரம் முன் உயரம். ஆனால் இதில் நோட் பண்ணிக்கோங்க, பின் உயரம் ப்ளஸ் முன் உயரம் ரெண்டுமே ஒரே லென்த்தில் தான் இருக்கும். பின் உயரம் பன்னெண்டரை அப்படின்னு இருந்ததுன்னா முன் உயரமும் நம்ம பன்னெண்டரை தான் மார்க் பண்ணணும். பட்டி வந்து கிடையாது. ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வரும். ஃப்ரண்ட்டில் மட்டும் கட்டிங் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பிரின்சஸ் கட்கான கட் வந்து வரும். பின் உயரம் கோடுலேருந்து கழுத்தகலம் வைக்கணும். ரெண்டே கால் வைக்கக்கூடாது. இதில் கொடுத்துருந்தேன் இல்லையா அந்த நோட்டில், அதில் இருக்க மெஷர்மெண்ட் என்னவோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அந்த மெஷர்மெண்ட் தான் எல்லாருக்குமே காமனாக யூஸ் பண்ணணும். அந்த மெஷர்மெண்ட்லேருந்து நாலரை இன்ச் வச்சுருக்கீங்களா, அதிலேருந்து தோள் பட்டைக்கான மெஷர்மெண்ட் அதுவுமே காமனாக கொடுத்துருப்பேன், அதையும் போட்டுக்கோங்க. ஆம்கோல் உயரம் நார்மல் ப்ளவுஸு மீதி காலருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஓரளவுக்கு சேமாக தான் வரும், அஞ்சே கால் அஞ்சரை. ஆனால் பிரின்சஸ்க்கு மட்டும் எட்டு இன்ச் வைக்கணும். பேக் சைடும் எட்டு, ஃப்ரண்ட் சைடும் எட்டு. இதுதான் வந்து பிரின்சஸ் ப்ளவுஸோட மார்க்கிங்கு. கழுத்தகலம் நாலே கால், ஷோல்டர் ரெண்டரை, முன் கழு முன் உயரம் என்ன ஹைட்டோ பின் உயரமும் சேம் ஹைட் தான் இருக்கணும். ஆம்கோல் உயரம் எட்டு inch, front and back side ரெண்டுமே காமனாக தான் வைக்கணும். முன் கழுத்து உயரம்க்கு மூன்றரை இன்ச் பாயிண்ட் வச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி எப்பயுமே நெக்கு க்ரியேட் பண்ணுவோம்ல, அந்த பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் போடுற we shape மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஃபுல் we வரக்கூடாது, ஒரு போட் ஷேப் மாதிரி அது க்ரியேட் ஆகணும். இதுதான் பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ்க்கான பேட்டர்ன். இதுக்கப்புறம் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதை கன்ஃபியூஸ் ஆகாமல் கொஞ்சம் நிதானமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மெஷர்மெண்ட் வந்து நாலு மெஷர்மெண்ட் எல்லாருக்குமே காமன். அந்த டிப்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரின்சஸ் கட் ஈஸியாகவே ஃபினிஷ் பண்ணிடலாம். அப்கமிங் வீடியோஸில் நிறைய பார்க்கலாம். நான் சொன்னது புரியல அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரைட் பண்ணியும் காட்டியிருப்பேன், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.